ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்னு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க. இந்த வயசான அம்மா அப்பாவை பாருங்களேன். நான் டெய்லி பார்ப்பேங்க. இந்த கிராஸில் நான் பால் போட்டால் நேரா ஆப்போசிட்டில் அந்த கிராஸில் வாக் பண்ணிட்டு போவாங்க. டெய்லி வாக்கிங் வருவாங்க. நான் பால் போடக்கூடிய டைம் எல்லாம் பார்ப்பேன். இந்த சைடு சுற்றி போனால் அந்த சைடாக என் முன் சைடு வருவாங்க. பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அவங்கள பார்க்கக்கூடிய டைம் இனம் புரியாத ஒரு சந்தோஷம், சிரிப்பு வரும். அவங்கள பார்க்கக்கூடிய டைம் குட் மார்னிங் சொல்லுவாங்க. நான் குட் மார்னிங் சொல்லுவேன், எனக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அவங்க ஹிந்தி, என்னால் அவங்கக்கிட்ட பேச முடியாது. ஆனால் கை ஆக்ஷன்லேயும் கன்னடத்தில் நான் பேசுவேன். அந்த அப்பாவுக்கு கொஞ்சம் புரியும். எவ்வளோ கேரிங்காக கூட்டிகிட்டு போகிறார் பாருங்களேன். கையை பிடிச்சி அழகாக கூட்டிகிட்டு போவார் நிதானமாக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்கக்கூடிய டைமு. அவங்கள நான் நின்று ரசிப்பேங்க. அவங்கள தெரியாமல் நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் நான் ஷார்ட்ஸில். எனக்கு அவ்வளோ பிடிக்கிறனால தான் அந்த வீடியோ எடுத்து நான் அவங்கள போட்டது. என்னை டெய்லி பார்த்து என் கண்ணிலே இருக்கும். எனக்கு அவங்கள நான் எப்போ வீடியோவில் பார்க்கணும், அதனாலேயே ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வயசான அம்மா அப்பாவை பார்த்துருக்கேன். அது எப்போன்னா நம்ம 2 வருஷம் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே அடப்பட்டு இருந்தோம்ல, அதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நான் அந்த அம்மா அப்பாவை பார்க்குறதே இல்லை. நிறைய பேர்ட்ட கேட்டேன் அவங்க எங்கே அப்படின்ட்டுலாம். ஆனால் அவங்க எனக்கு தெரியல, நான் பார்த்தது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இவங்கள பார்க்கக்கூடிய டைமெல்லாம் எனக்கு அந்த வயசான அப்பா அம்மாவை தான் எனக்கு ஞாபகம் வரும். ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறீங்கன்னா, அவங்க என்கிட்ட நேற்றுக்கு என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. வேலைக்கிழமை நாளைக்கு காலி பண்ணிட்டு போவோம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. எப்படி உனக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அவங்க 1-2 இங்கிலீஷ்லேயும் சொன்னாங்க, 1-2 ஹிந்திலையும் சொன்னாங்க. 1-2 வேர்டெல்லாம் எனக்கு புரியும். ஆனால் பேசுகிறதுக்கு தான் எனக்கு வராது. நான் கன்னடத்தில் பதில் சொன்னேன். எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, நீங்கள் இப்போ காலி பண்ணிட்டு போகிறீங்கன்னு சொன்னது. ஆஃபீஸ் சேஞ்ச் ஆயிருச்சான், அதனால் காலி பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி, லாஸ்ட்டாக அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்டுட்டு நான் எடுத்த ஃபோட்டோ தாங்க அந்த ஃபோட்டோ. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு மெமரியாக அது நினைவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் எடுத்த ஃபோட்டோ. அவங்க கேட்டோன்னே ஒத்துக்கிட்டாங்க. நின்று ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தாங்க. அவங்க ஃபோன் நம்பர் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன். இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். ஃபோட்டோ எடுக்கக்கூடிய டைம் எனக்கு கையெல்லாம் ஒரு ஷேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அவங்க பெரியவங்க, அவங்கக்கிட்ட நான் இப்படி கேட்குறேனே அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு சம்மதம் சொன்னாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.